வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் ஆயிரத்து எண்பத்தைந்து மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. பிஜேபி அரசு அத்தியாவசியப் பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அஇஅதிமுக தொடர்ந்து உறுதியுடன் இருப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பெட்ரோல் டீசல் மீதான வரிகளை குறைக்க திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி தலைவர்களில் ஒருவரான டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி பன்னிரண்டு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் ஆயிரத்து எண்பத்தைந்து மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளில் மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்பது மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. நேற்று நடைபெற்ற இந்த மனுக்கள் மீதான பரிசீலனையின்போது தகுதியற்ற அறுநூற்று அறுபத்து நான்கு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. மனுக்களை விலக்கிக் கொள்ள நாளை கடைசி நாளாகும். அன்றைய தினமே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்நிலையில் மாநிலம் முழுவதும் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. பொதுக்கூட்டங்களிலும் திறந்த வாகனத்தில் சென்றும் வாக்காளர்களை நேரடியாக சந்தித்தும் வேட்பாளர்களும் அரசியல் கட்சித் தலைவர்களும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். இதற்கிடையே அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுக்கு தொலைக்காட்சி மற்றும் வானொலியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. தேசிய கட்சிகள் தூர்தர்ஷனில் பதினைந்து மணி நேரத்திற்கு குறையாமலும் மாநில கட்சிகள் முப்பது மணி நேரத்திற்கு குறையாமலும் பிரச்சாரம் செய்ய நேரம் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று ஆணையம் அறிவித்துள்ளது. இதேபோல் வானொலியிலும் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் செய்ய நேரம் ஒதுக்கீடு செய்யப்படவுள்ளது. இதுகுறித்த வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. பிஜேபி அரசு அத்தியாவசியப் பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. கரூரில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய திமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி கனிமொழி, பிஜேபி ஆட்சியில் சமையல் எரிவாயு விலை தொடர்ந்து உயர்த்தப்பட்டதாக கூறினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டத்திற்கான நிதியை மாநில அரசுகளுக்கு உரிய நேரத்தில் மத்திய அரசு வழங்கவில்லை என்றும் அவர் குறை கூறினார். மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்த பின்னர் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாகவும் பெட்ரோல் டீசல் விலையும் கணிசமாக குறைக்கப்படும் என்றார். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அஇஅதிமுக தொடர்ந்து உறுதியுடன் இருப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மற்றும் மதுரையில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பேசிய அவர், கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி முப்பத்தெட்டு இடங்களில் வெற்றி பெற்றபோதும் தமிழகத்தின் கோரிக்கைகளை மக்களவையில் வலுவாக கொண்டு செல்ல தவறிவிட்டதாக கூறினார். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை அமைப்பதற்கு தற்போதுள்ள மாநில அரசு எந்தவொரு முயற்சியையும் எடுக்கவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
மத்தியில் கூட்டணி ஆட்சியில் பாமக இடம்பெற்றிருந்தபோது தமிழகத்தில் அதிகமான ரயில்வே திட்டங்களை நிறைவேற்ற முன்முயற்சி எடுத்ததாக பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நேற்றிரவு நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மாநிலத்தின் வளர்ச்சிக்காக மக்களவையில் குரல் எழுப்ப பிஜேபி தலைமையிலான கூட்டணி வேட்பாளர்களுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் பெற்றுள்ள நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும், மாணவர்கள் வங்கிகளில் பெற்றுள்ள கல்விக் கடன் ரத்து செய்யப்படும் உள்ளிட்ட கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் திரு ராமதாசு குறை கூறினார். நாகர்கோவில் கன்னியாகுமரி வழித்தடத்தில் இரட்டைப்பாதை அமைக்கும் பணி நடைபெறவுள்ளதால் இன்று முதல் வரும் திங்கட்கிழமை வரை ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நாகர்கோவிலிருந்து காலை மணி எட்டு இருபதுக்கு புறப்படும் நாகர்கோவில் கொச்சிவேலி முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இன்று முதல் திங்கட்கிழமை வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து காலை மணி ஏழு பத்துக்கு புறப்படும் திருநெல்வேலி நாகர்கோவில் முன்பதிவில்லா சிறப்பு ரயிலும் திங்கட்கிழமை வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்படும் கன்னியாகுமரி கொல்லம் முன்பதிவில்லா சிறப்பு ரயில் நாளை முதல் வரும் திங்கட்கிழமை வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கொல்லத்திலிருந்து தினமும் காலை பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் கொல்லம் கன்னியாகுமரி முன்பதிவில்லா சிறப்பு ரயில் வரும் திங்கட்கிழமை வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்படும் திருவனந்தபுரம் நாகர்கோவில் முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இன்று முதல் வரும் திங்கட்கிழமை வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வாக்களிக்கும் உரிமையுண்டு நம் அனைவருக்கும் இந்த உலகினிலே. வாக்களிக்கும் கடமையுண்டு நம் அனைவருக்கும் இந்த நாட்டினிலே. பாடுபட்டு நாம் பெற்ற சுதந்திரத்தை பாதுகாத்திட வாக்களிப்போம். ஜனநாயகத்தை பேணி காத்திட தவறாமல் வாக்களிப்போம். நாம் கடமையை உணர்ந்து செயல்படுவோம்.
சமையல் எரிவாயு சிலிண்டர் மற்றும் பெட்ரோல் டீசல் விலைகளை குறைக்கும் வகையில் ஏற்கனவே மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த அஇஅதிமுகவும் தற்போதுள்ள திமுக அரசும் வரிகளை குறைக்க தவறிவிட்டதாக பிஜேபி தலைவர்களில் ஒருவரான டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உதகையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பிஜேபி பிரதான கட்சியாக உருவெடுத்துள்ளது என்று கூறினார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்றும் டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்தார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் கேளிக்கை விடுதி கட்டிடத்தின் மேற்கூரை நேற்றிரவு இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் இருவர் மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்றும் ஒருவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்தவுடன் காவல்துறையினர், தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளை மேற்கொண்டதாக மாநகராட்சி ஆணையர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
நம்மளோட commando force, S D R F, N D R F டீமும் உடனடியாக வந்தது. ஃபால்ஸ் ரூஃபிங் கிடையாது, கான்கிரீட்டோட ஃபுல் ரூஃபும் கிடையாது. அதுக்கு நடுவில் இருக்கிறது வந்து பத்துக்கு பத்து அடி கீழே விழுந்த காட்சிகள் இருக்கு. அதுக்கு கீழே தான் மூன்று பேர் சிக்கிக்கொண்டு இறந்திருக்கார்கள். காவல்துறை, அதே மாதிரி நம்ம தாசில்தார், ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், ஜோனல் ஆபீசர்ஸ் எல்லாருமே ஸ்பாட்ல இருந்து இது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
இந்நிலையில் மெட்ரோ ரயில் பணி காரணமாக இந்த விபத்து நிகழவில்லை என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. விபத்து நடந்த பகுதியிலிருந்து இருநூற்று நாற்பது மீட்டர் தொலைவில்தான் பணிகள் நடைபெற்று வருவதாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்தனர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அவர் உயிர்நீத்த நிகழ்வினை நினைவுகூரும் வகையில் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் இன்று புனித வெள்ளியை அனுசரிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு கடைசியாக உணவு அருந்தியதை குறிப்பிடும் புனித வியாழக்கிழமையை முன்னிட்டு பேராலயங்களில் நேற்றிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. நாகப்பட்டினத்தில் உள்ள வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் நாளை மறுநாள் கொண்டாடப்படவுள்ளது. இருவரிச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவில் வரும் மே மாதம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட அந்நாட்டின் முன்னாள் அதிபர் திரு ஜேக்கப் ஜுமாவிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து அகதிகளாக இந்தியாவுக்கு வந்துள்ளவர்களை ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் உள்ள முகாமில் மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் சந்தித்து பேசினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நாளை பாரத் ரத்னா விருது வழங்கும் விழா நடைபெறவுள்ளதால் பாதுகாப்புப் பணியில் ஈடுபட்டுள்ள வீரர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மைத்ரோ குலேபா இரண்டு நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். மலேசியாவில் அதிகாரப்பூர்வ சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் நேற்று அந்நாட்டின் அமைச்சர்கள் மற்றும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். பெங்களூருவில் உணவு விடுதி ஒன்றில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் கட்டுப்பாட்டு அறையை மாவட்ட தேர்தல் அதிகாரி திருமதி சாந்தி நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சென்னை மெட்ரோ ரயில் பணிகள் காரணமாக பழைய மகாபலிபுரம் சாலையில் தரமணி மற்றும் கந்தன்சாவடி பகுதியில் நாளை முதல் ஒரு வாரத்திற்கு சோதனை அடிப்படையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என்று காவல்துறை அறிவித்துள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கு கடந்த நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நடத்தப்பட்ட செமஸ்டர் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்படுகின்றன. விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் நேற்று ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி பன்னிரண்டு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. பெங்களூருவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் கொல்கத்தா அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் ஆயிரத்து எண்பத்தைந்து மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. பிஜேபி அரசு அத்தியாவசியப் பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அஇஅதிமுக தொடர்ந்து உறுதியுடன் இருப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
பெட்ரோல், டீசல் மீதான வரிகளை குறைக்க திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி தலைவர்களில் ஒருவரான டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். I P L cricket போட்டியில் நேற்று ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி பன்னிரண்டு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.